மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானின் அருள் பெற எளிய வழிகள். செய்ய வேண்டியவை: அதிகாலை எழுந்து குளித்து சுத்தமாக இருங்கள். இன்று என் மனசு உனக்காக, என் சிவனே என்று உள்ளத்தில் நினையுங்கள். வீட்டில் அல்லது கோவிலில் சிவபெருமானை வழிபடுங்கள். ஓம் நமசிவாய என்று கூறவும். அருகிலுள்ள கபலீஸ்வரர் டெம்பிள் போன்ற சிவன் கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்தால் மனம் நிம்மதி பெறும். இரவு ஜாகரணம் இருப்பது சிறப்பு. சிவபுராணம் கேட்கவும் பக்தி பாடல்கள் பாடவும். பால், தண்ணீர், இளநீர், விபூதி கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள். சிறுமனதுடன் செய்தாலும் சிவன் பெரு அருள் தருவார். உண்ணாவிரதம் அல்லது சைவ உணவு மட்டும் சாப்பிடுங்கள். உடம்பை விட மனசு சுத்தமாக இருப்பதே முக்கியம். செய்யக்கூடாதவை: கோபம் கொள்ளாதீர்கள். இன்று குறைந்தது ஒரு நாளாவது என் மனம் அமைதியாக இருக்கட்டும் என்று நினையுங்கள். பொய் பேசாதீர்கள். தீய எண்ணம் கொள்ளாதீர்கள். சண்டை, வாக்குவாதம் தவிர்க்கவும். இது சிவனின் நாள், அமைதி நாள். மதுபானம், அசுத்தமான செயல்கள் தவிர்க்க வேண்டும். சிவனே, என் தவறுகளை மன்னித்து என் குடும்பத்துக்கு அமைதித்தா, என் மனசுக்கு ஒளிதா. மகா சிவராத்திரி நாளில் உண்மையான பக்தி இருந்தால் சிவன் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தருவார்.